சாப்பிடுவோம்க்கா. குழம்பு எடுத்துருவாங்க. என்ன குழம்பு?
சாம்பார்.
சாம்பார். சாதனாக்கா வீட்டுக்கு வந்தோம்னா ஏதாவது நல்லா செய்யும்னு பார்த்தா வெறும் சாம்பார் சட்னி இட்லிக்கு. எப்போ பார்த்தாலும் சாம்பார் சட்னி குருமா. நாளைக்கு தான் அக்கா வந்து கறி குழம்பு செய்யணும்னு சொல்லியிருக்கு. இருந்து ஒரு வெட்டு வெட்ட வேண்டியது தான். வாங்கக்கா வாங்கக்கா. கார சட்னியா?
தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி, சாம்பார், இட்லி. 12 இட்லி வை. என்ன 4 இட்லி தான் வச்சுருக்கா?
சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கப்பா.
மொத்தமாக வை.
ஒரு ஈடு உங்களுக்கு தான்.
ம், இன்னும் 12 இட்லி போட்டு அப்புறம் இன்னொரு 10 இட்லி வைக்கணும். என்ன, 24 இட்லி சாப்பிடுவேன். ஓகே.
போதுமான்னு போடுறா.
போடு, இன்னும் 2 போடு.
எடுத்து இதில் போட்டுனா கிழிச்சு புடியும்.
ரெண்டு ஆ சாப்பிடுவேன். போடுக்கா, 2 இட்லி, 12 இட்லி போடுக்கா. ஆ சூப்பர், thank you. போயிட்டு அப்புறமா ரெஸ்ட்டு போ.